கிராமத்துல முன்னோர்கள் மனதார வேண்டி சாமியாடி கும்பிட்ட ஆதி காலத்துல கும்பிட்ட சாமி எல்லாம் தத்துரூபமா இருக்கா இல்லையா? கூப்பிட்டா வருதா வரலையா? ஒத்த காலு சப்பானி ஒரு காலு நொண்டியா நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவான். 600 வருஷம் ஜீமக்கருவ உடம்பரந்தான் படுக்க களிச்சேரி கம்மாயில 3 அடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தல. நாடு பூரா என்னைய பேர் வாங்க வச்ச காளி முடியும். அந்த 18ஆம் படி பெரிய கருப்பும்
கோயில் இருப்பார்.
ப்ரோ, நான் சாமியை கூப்பிடுறேன், கோயில தான் இருப்பாரு. இங்க தத்துரூபமா இருக்கக்கூடிய ஆதி காலத்துல சகல சக்தி மாரியம்மனு இங்க கூட்டிக்கிட்டு வருதான். சாமியை அழைக்க போறேன். எக்கோ இருக்கா? இருந்தா ஒரு 170 ரூபாய்க்கு போட்டு. ஹலோ, சேதுபதி நாடு, சேது சேது சேதுபதி நாடு, என் பொல்லாத வெட்டுடைய காளியம்மா, நீ இருக்கிற சிவகங்கை சிவகங்கை, அந்த சிவகங்கை நன்னாடு. நாரவரக்காத நர நர இருக்கிற பறவையில பெரும் கொண்ட பறவையா, அடநார பறக்க முடியாத அம்மாயா. 48 மலையாட்டா உன் 48 மலைய விட்டு நீ கொஞ்ச நேரம் அந்த சகல சக்தி மாரியம்மனை கூட்டிக்கிட்டு 5 சடையா உனக்கு பொன் சடையில் மேபுலந்து இன்னைக்கு 48 மட ராமநாட்டை விட்டு கிளம்புதுடா வெள்ள குதிரை. 48 மடைய விட்டு என் விராலி மலை இல்லையா, இன்னைக்கு புதுக்கோட்டை எல்லையில உன் தங்கச்சி சகல சக்தி மாரியம்மனை கூட்டிக்கிட்டு அந்த 48 மலைய கொஞ்ச நேரம் விட்டு ஓடியாப்பு. அடந்த முடி அழகாய அழகு மதுரே, என் தாலிய நிறைச்சவே அந்த ஏரியாவுல நீ தர்ம முனின்னு பேர் வாங்கினவனப்பு பம்ப நினைச்சனே என்ன போல பாலகே மேடையில கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரதேசி வேஷம் போட்ட வந்தடா. நீ குத்த வச்சது மதுரை மேல மடப்பு, நீ கால் வச்சு கை கழுவன்னு கலுங்கடி போட்டலாம். அந்த கலுங்கடி எல்லையிட்டு இந்த நல்ல கிராமத்துல இன்னைக்கு சுருட்டு வாட அடிக்குதப்பு.
1000 பாட்டில் சாராயம் எப்பயும் பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. இன்னைக்கு 3000 பாட்டில் சாராயம் சீமா பாண்டிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. கள்ளிச்சேரி நாம் பிறந்த ஊரு குடிக்க ஊழலில்லே, எங்களுக்கு கும்பிட சாமி இல்லை. பிறப்பனெல்லாம் பெரங்கொடியாக்குறியா, பங்காளி எல்லாம் பகையா தாண்டாவாக்குறியா. இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இங்க இருக்கும் பிள்ளைகளுக்கு பாதைய காட்டணும். இல்லைன்னா மம்மாண்டு போயிருமுன்னு இன்னைக்கு சுருட்டு வட அடிக்கும் காலம். எப்ப மதுரை நல்ல மாநகரம் நீ ஆதிகாலம் படுத்திருந்தது தல்லாகுலம். அந்த தல்லாகுலத்தை விட்டு இன்னைக்கு வேப்பில காரியம்மா நீ இருக்கிறது உண்மையானா கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வழியும் பொட்டலில கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி. இன்னைக்கு உடம்பெல்லாம் சந்தானா உனக்கு ஊது வந்து வாட அடிக்குதப்போ. இன்னைக்கு 18 படிக்காம என் சிங்கார ஆட்டக்காரன் 18ஆம் படி பெரிய கருப்பு எந்திரி. என் தீர்த்தக்கரை தொட்டிய விட்டு ராக்கு எந்திரி. இன்னைக்கு இருக்கிற தெய்வத்துக்கெல்லாம் முத்த தெய்வமா தாயமங்கலம் முத்து மாரியத்தனை வைத்து இந்த சகலகலா சத்திய வேப்பலக்காரிய கொஞ்ச நேரம் என் 18ஆம் படி பெரிய கருப்பு அழகு மலைய விட்டு நீ கொஞ்ச நேரம் எந்திரிச்சு தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாத்தாடு விச்சருவா சாமி விச்சருவா.
புடிகருவா சாமி புடிகருவா சாஞ்சாடு விச்சருவா கருப்ப விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா என் புடியருவா என் விளையாடு விச்சருவா கருப்பே விச்சருவா.
வெள்ளி நல்ல புடிகருவா விளையாடு விச்சருவா கருப்ப விச்சருவா.
கூப்பிட்டது கேட்கலையா என் சகல சக்தி கொண்ட மாரியம்மா நீ இருக்கிறது உண்மையானா கொஞ்ச நேரம் விளையாட வா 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 வா.
ஓடி வாடா கருப்பே, ஓடி வாடா கருப்பே, ஆடி வாடா, ஆடி வாடா கருப்பே, ஓடி வாடா கருப்பே, ஆடி வாடா.
உடம்பெல்லாம் சந்தனமா சந்தனமா புதுவத்தி பாடையடம் இருப்பேன் பாடையடமா.
ஓடி வாடா கருப்பே, ஓடி வாடா கருப்பே, ஆடி வாடா, ஆடி வாடா கருப்பே, ஓடி வாடா கருப்பே, ஓடி வாடா.
கலிசேரி உடமரமா முடியா உடமரமா பார்வை மச்சான் கணத்தடியா கருப்பேன் கணத்தடியா.
ஆடி வாடா கருப்பே, ஓடி வாடா கருப்பே, ஆடி வாடா.
பிறந்தது மலையாளம் கருப்பேன் மலையாளம் போய் வளர்ந்த அழகு மலை கருப்பேன் அழகு மலை.
மலையாளம் கருப்பே, மலையாளம், அழகர் மலை கருப்பே, அழகர் மலை.
ஓடி வராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஆராண்டா எங்க கருப்பு, ஆராண்டா தங்க கருப்பு,
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு.
ஆராண்டா எங்க கருப்பு, அருள் தந்தாண்டா தங்க கருப்பு.
மலையாக எந்த முன்னே சீறி
ஆராண்டா எங்க கருப்பு, ஆராண்டா தங்க கருப்பு.
வந்தாண்டா வந்தாண்டா எங்க கருப்பு வந்தாண்டா தங்க கருப்பு. வராண்டா ஓடி வராண்டா எங்க கருப்பு தாராண்டா தங்க கருப்பு.
எங்கிட்ட ஆடி பாக்ஸ தள்ளி விடவா? வந்த சாமி உண்மையான சாமி. தெய்வங்கள் எந்தெந்த ஊர்ல ஆடுதோ அந்த ஊர்ல செல்வம் செழிப்பா இருக்கும். ஒரு வீட்டுல ஒரு ஆள் ஆடுறாங்கன்னா கேலி பண்ணாதீங்க. வெள்ளி செவ்வா அவங்கள்ட்ட விகுதி வாங்கினா சென்ற காரியமெல்லாம் வெற்றிகரமா நடக்கும். உன் வீட்டுல ஒரு ஆள் ஆடுறாங்கன்னா வீட்டுல உன் வீட்டுல தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா நாங்கெல்லாம் பரம்பரை கோடாங்கி. எங்க ஐயாவில இருந்து எங்க அப்பால இருந்து நாங்கெல்லாம் கோடாங்கி. எங்க ஊர்ல எல்லாம் சமீபத்துல கூட வீடியோ போட்டிருப்பேன், 3 அடி தான் ஊத்து தண்ணி. இன்னைக்கு 650 அடி போடுறேன், புகையாத்தே வருது, தண்ணி வரல. ஆனா எங்க ஊர்ல அந்த அதிசயம் களிச்சேரி காளிமுனி ஐயா, நான் நாடு ஊரா பேர் வாங்கின காரணமே காளிமுனியாதே. அந்த 3 அடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தலை, அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கு. தெய்வத்தை மனதார நினைச்சு வேண்டும்னா தெய்வம் அவனுக்கு காட்சி அளிக்கும். சில பேர் பைக்கில் போகும்போது சைக்கிளில் போகும்போது தெய்வத்தை கிஸ் அடிக்கிறேன். புத்து மாதிரி போயிட்டு வரேன்னு முச்சுன்னு கொடுக்குறேன், போய் புளிய மரத்துல வெட்டி 108 பின்னாடியே வருது. சாமியை கும்பிட கூட நேரம் இல்லைன்னா அப்புறம் என்ன மயத்துக்கு வேலைக்கு போற? நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைக்க காத்து கொண்டிருக்கிறான் எனது அன்பு அண்ணன். காரியாவட்டி அருகாமல் உள்ள மருதங்குடியைச் சேர்ந்த மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாடகை எலும்பும் கரியும் இல்லாமல் ஒரு முண்டை நயன்தாரோட எதிரொலின்னு சினிமா டைரக்டர்லாம் சொன்ன உடனேயே அவ உள்ள வந்து ஏர்கூலர் இல்லாம உட்கார மாட்டான். ஆனா என்ன நாடகத்துல கட்டி பிடிக்கிற நம்மளுக்கே எலும்பு தட்டுப்படுதுன்னா கல்யாணம் பண்ற புருஷனுடைய நிலைமை is very danger. அப்படி என்ன இருக்க கட்டி பிடிச்ச எல்லா பேர் பாக்ஸும் எங்கே இருக்கிறது என்ற தேடுறதுக்குள்ளேயே விடிந்து விடும். அப்புறம் முதலிரவு எப்படி நடக்கும்? பாசத்துக்குரிய அன்பு அக்கா மகள் பிரகதீஸ்வரி, சிரிப்பழகி குட்டி நயன்தாரா பிரகதீஸ்வரி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமெடி.
ஆண்டாளே ஏ ஆண்டாளே, அண்ணா நகர் ஆண்டாளே, அண்ணாவரம் கோபாலே, ஐசி கப்பல எடுக்கிற ஆட்டா நண்டாளே, சட்டடிக்க ஐசி கப்பல எடுக்கிற ஆட்டா நண்டாளே, அது நம்மாலே வேணா கோபாலே, அது நம்மாலே வேணா கோபாலே, சின்சினக்கா சின்சினக்கா சினக்குத்தான், ஏ சின்ச பேட்டு மேல ஒரு கணக்குத்தான், சின்சினக்கா சின்சினக்கா சினக்குத்தான், ஏ சின்ச பேட்டு மேல ஒரு கணக்குத்தான்.
இங்கே தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது ராஜா ஆடியோஸ், கொடும்பாளூர் சத்திரம், உரிமை நீதிபதி ராஜா. போதும் போதும், பாட்டு போறியா? வேணாம் வேணாம், எதுக்கு கசகசன்னு இருக்கு, குளிர் நேரம். சரி போட்டு விடு, நல்ல செக்ஸ் பாட்டா போடு, தட்டி விடுங்க ப்ரோ.